ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் அறுபத்தி ஒன்று. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண் மால் திரு தங்கச்சியே. பெரியோர்கள் மகான்கள்லாம் எப்பவுமே தங்களை தாழ்த்தி சொல்லிக்கிறத வினயத்தின் வெளிப்பாடாக அவங்கள ரொம்ப கீழாக சொல்லிதான் பாடுவாங்க. நம்ம இதுக்கு முந்தின பாடலையும் பார்த்தோம். அபிராமி பட்டர் அப்படிதான் தன்னை நாய் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே என்ன நாய் அப்படின்னு சொல்றது, மற்ற விலங்குகளை பத்தி சொல்லக்கூடாதா? சிங்கமா இருக்கேன், புலியா இருக்கேன், இல்ல பன்னியா இருக்கேன் அப்படின்னா சொல்லக்கூடாதா? அப்படின்னா நாய் என்ன செய்யும் அப்படின்னா அதுகிட்ட இருக்கிற ஒரு குணம் வேற எந்த ஒரு விலங்குகிட்டையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அது தான் தன்னுடைய வாயிலிருந்து தன்னுடைய வயிற்றிலிருந்து வெளில வந்த விஷயத்தை திரும்பவும் சாப்பிடும். தான் வாந்தி எடுத்ததை திரும்பவும் சாப்பிடக்கூடிய ஒரே ஜீவன் நாய் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எந்த காலத்துலயுமே நாய்க்கு ஒரு தனி மரியாதையும் உண்டு. பெரிய செல்வந்தர்கள்லாம் வீட்டுல வந்து நாயை தான் வந்து ஒரு பெரிய விஷயமா வளர்ப்பாங்க. ஐம்பது லட்சத்துக்குரிய நாயெல்லாம் கூட இருக்கு. நாய்க்குன்னு ஹேர் ட்ரெஸ்ஸிங், நாய்க்குன்னு காம்படிஷன், நாய்க்குன்னு தனி ட்ரெஸ்ஸஸ், அந்த மாதிரிலாம் உலகம் ஃபுல்லா நாயை போற்றி வழிபட்டாலும் யார் ஒருவரும் தன்னை நாய்ன்னு இன்னொரு ஒரு மனிதன் கூப்பிடுவதை ஒத்துக்க மாட்டாங்க. சிங்கமே புலியே அப்படின்னு சொன்னாலும் ஒத்துப்பாங்க. ஆனா நீ ஒரு நாய் போன்றவன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்து ஏசினா அதை ஏசலாதான் எடுத்துப்போமே தவிர என்னைக்கும் என்னை பார்த்து பெருமையா நாய்னு சொன்னா அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இந்த குணத்தினால்தான். ஏன் மனிதனை வந்து நாய் அப்படின்னு சொல்லிக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா பயங்கரமா தப்பு பண்ணுவோம். தப்பு பண்ணி இந்த உலக பொருட்கள்ல தான் எல்லாம் இருக்கு, நம்ம நினைக்கிற விரும்புகின்ற ஆனந்தம் அத்தனையும் உலக பொருட்கள்ல தான் இருக்குன்னு நினைச்சு அதை பிடிச்சி தொங்குவோம். நிறைய தப்பு பண்ணுவோம், துன்பப்படுவோம். ஆனா நம்ம பட்ட துன்பத்தினுடைய காரணம், துன்பத்தினுடைய வலி வேதனையெல்லாம் மிக விரைவில் நம்ம மறந்து போயிடும். திரும்பவும் அதே தவற செய்வோம்.
எதையெல்லாம் செஞ்சு நம்ம துன்பத்துல உழன்றோமோ அதை மறந்து போய் திரும்பவும் அதே தவறுகளை செய்வோம். அதனாலதான் நம்மள நாய்ன்னு சொல்லிக்கிறது ஒரு வழக்கம், அந்த ஒரு குணத்தினாலதான். இங்கேயும் அபிராமி பட்டர் என்ன சொல்றார், நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, அம்மா நான் வந்து எத்தனையோ தவறுகள் செய்யறேன், அவர் பண்ணல, ஆனா நமக்கோசரம் அவர் அந்த மாதிரி பாடி வச்சிருக்கார். நாம பாடுறதுக்காக அந்த மாதிரி நமக்கு சௌகரியப்படணும் அப்படிங்கிறதுக்காக பெரியோர்கள்லாம் அப்படிதான் பாடி வச்சிருப்பாங்க. அம்மா எத்தனையோ தகுதிகள் இருக்கணும், அன்னை அடையணும் அப்படின்னு சொன்னா நிறைய தியானம் பண்ணணும், இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னுடைய தியானத்திலேயே இருக்கணும், நிறைய உபவாசங்கள் இருக்கணும், நிறைய தவம் பண்ணணும், நிறைய உணவு கட்டுப்பாடு, வாக்கு கட்டுப்பாடு எல்லாம் இருக்கணும், நிறைய பூஜைகள் பண்ணணும், நிறைய சாஸ்திரங்கள்லாம் நல்லா படிக்கணும். எந்த ஒரு தகுதியும் இல்லை எனக்கு, நான் இது எதையுமே பண்ணல. தேவர்களும் முனிவர்களும் உன்னுடைய தரிசனத்துக்காக சிவபெருமான்லேருந்து எல்லாரும் லைன்ல நிற்கிறாங்க. ஆனா என்னையும் ஒரு பொருளாக நான்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு எந்த தகுதியையும் எனக்கு என்கிட்ட நீ பார்க்காம நயந்து வந்து நீயாக விரும்பி வந்து இங்கு அப்படின்னா இந்த உலகத்துல நான் வாழும் பொழுதே நீ எனக்கு வந்து காட்சி தர. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, நான் தேவ உலகத்துக்கு வந்து பிரம்மலோகத்துக்கு போய் அங்க போய் உனக்கு கா உன்னுடைய காட்சி கிடைக்கணும்லாம் இல்லை, இங்கேயே எனக்கு அருள் பாலிக்க நீ ரெடியா இருக்க. பக்தர்களை விட இறைவன் பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக ஏங்குறானாம். அது ரொம்ப அழகா சொல்றாரு. இப்படி வந்து ஒரு பால் ஊட்டுகின்ற அன்னை வந்து ஒருவேளை குழந்தைக்கு வேண்டியதை விட அதிகமாக தன்னிடம் சுரக்கும் பொழுது பால் கட்டி கொண்டு எப்படி அவதிப்படுவாளோ அப்படி வந்து இறைவன் ஒரு நல்ல பக்தனுக்காக ஏங்கி தவிக்கிறார். அவன் உருப்படியா காரியம் பண்ண மாட்டானா, அவனுக்கு அருள் பாலிக்கிறேன், நான் ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு யோசிக்க மாட்டானா, உடனே நான் அருள் பாலிக்கிறேன், நான் எல்லா ஃபேவரும் பண்றேன் அவனுக்கு, நல்ல காரியத்தை செய்யணும்னு ஒரு நல்ல பக்தன் யோசிக்க மாட்டானா, ஒரு அற செயல் செய்யணும், அற சிந்தனை இருக்கணும் அவனுக்குன்னு அவன் நினைக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு பக்தனுக்காக இறைவன் ஏங்கி தவிக்கிறார். அருள் பாலிக்கிறதுக்கு அருளே ஸ்வரூபமாக கொண்டு எப்படி வாரி வழங்குறதுன்னு தெரியாம திணறிக் கொண்டிருக்கிறார் இறைவன். அவரே தேடி கொண்டு வராராம். நம்ம இங்க வந்து மலை ஏறுறோம், ஆஹ் மலையை சுத்துறோம், அதெல்லாம் இருக்கு. ஆனா இறைவன் நமக்காக ஏங்கி தவிக்கிறார், அருள் பாலிக்கிறதுக்காக ஏங்கி தவிக்கிறார். அவருடைய அன்பை வழங்குவதற்காக, அவர் ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக அவர் வந்து ஏங்கி தவிக்கிறார். இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து விரும்பி வர இறைவன் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் ஏழு அடி எடுத்து வைப்பார், பத்து அடி எடுத்து வைப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். அம்மா நிறைய தகுதிகள்லாம் வேணும். தகுதி இருந்தாதான் ஒருத்தவனுக்கு கொடுக்கணும். இப்ப நம்ம ஒரு பத்து ரூபாய் யாருக்காவது பிக்ஷை போடணும் அப்படின்னு சொன்னா அவ்வளவு யோசிக்கிறோம். அவனுக்கு தகுதி இருக்கா, அவனுக்கு கால் கையெல்லாம் நல்லா இருக்கா, அவன் ஏன் உழைச்சு சாப்பிடக்கூடாது, ஏதோ நம்ம கொடுக்குற பத்து ரூபாயை வச்சுதான் அவன் பெரிய மாடி வீடு கட்டி வாழ்ந்துட போற மாதிரி நம்ம அவ்வளவு யோசிக்கிறோம். பத்து ரூபாயை கொடுத்து நம்மளை ஏமாத்திடுவானோ, ஆட்டோக்காரனுக்கு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஆனா அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்றதுக்கு யோசிக்கிறதே இல்லை. நினைவின்றி ஆண்டு கொண்டாய், யோசிக்கவே இல்லாமா என்னெல்லாம் தகுதி வேணும் எனக்கு, நான் தபஸ் பண்ணிருக்கேனா, டிக் மார்க் இருக்கா, நான் இத்தனை வருட காலம் பூஜை பண்ணினேனா, இத்தனை ஜபங்கள் ஆவர்த்தி இத்தனை ஜபங்கள் பண்ணேனா, இந்த தீர்த்த தலங்களுக்கெல்லாம் நான் போயிட்டு வந்திருக்கேனா, எப்போ உன்னுடைய சிந்தனையாவே இருக்கேனா, அற வாழ்க்கை வாழ்ந்தேனா, இப்படியெல்லாம் நீ வந்து லிஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அதில் வரவே மாட்டேன். ஆனா நீ அதெல்லாம் யோசிக்கல, எனக்கு தகுதி இருக்கான்னு யோசிக்கல, நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு யோசிக்கல, நினைவின்றி ஆண்டு கொண்டாய். அதை பத்தி நான் சிந்தனையெல்லாம் இல்லாம, ஆனா அதுக்காக கொஞ்சமா கொடுத்தா போதும்னு நினைச்சியா, லைட்டா இப்படி கடாய் கடா ஓர கண்ணால கொஞ்சோண்டு கட்டாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கொஞ்சோண்டு அருள் கொடுத்தா போதும்னு நினைச்சியா? இல்ல. இப்படிப்பட்ட பிளெஸிங் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். அம்மா எப்படிப்பட்ட ஞானத்தை நீ கொடுத்த, நின்னை உள்ள வண்ணம். அம்பாள் வந்து ஞான ஸ்வரூபிணி, சச்சிதானந்த ஸ்வரூபிணி, பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைந்த பரிபூரண பரிபூரணானந்தமான அன்னை. நம்ம எங்க பாக்குறோமோ அங்க எல்லாம் அம்பாளை தவிர வேற ஒரு விஷயம் இல்லை. எல்லா உயிரினங்கள்லையும் எல்லா வஸ்துக்கள்லையும் அவளை நீங்க நீக்கமர நிறைந்திருக்கிறாள் இல்லையா? அப்படி அவளை உள்ள வண்ணம் சச்சிதானந்த ஸ்வரூபமாக நின்னை உள்ள வண்ணம். இது விக்கிரகத்துக்குள்ளார அம்பாள் உட்கார்ந்து என்னை பார்த்துட்டு இருக்கா இல்லை, எங்க பார்த்தாலும் அம்பாள் மயம். என் கண்கள்ல மூடினாலும் திறந்தாலும் நினைச்சாலும் நினைக்காட்டாலும் தூங்கினாலும் தூங்காட்டாலும் எல்லா நேரமும் அவள் மட்டுமே என் கண்முன் இருக்கிறாள். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாள். ஏன் பேயேன்னு சொல்றாரு? யூஸ்வலா யார பேயின்னு சொல்லுவாங்கன்னா, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அதாவது அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த பெரியோர்கள்லாம் இறைவன் இருக்கிறார், பிறப்பு இறப்புங்கிறது இருக்கு, ஸ்வர்க்கம் நரகம்ங்கிறதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் இல்லவே இல்லைங்கிறான். உலகம் உலகத்தார் சான்றோர்கள் எது இருக்குன்னு காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்களோ அதை இல்லைன்னு இவன் சொல்றான். அப்படி சொல்றாங்க பேயின்னு ஒதுக்கீடு அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட உன்னை உன்னுடைய உன்னை உள்ளவாறு அறியக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, நான் ஒரு பேயன். ஆனா நீ என்ன பண்ண, நின்னை உள்ள வண்ணம் அறியும் அறிவு தந்த, அப்படிப்பட்ட ஞானத்தை எனக்கு கொடுத்த.
சாஸ்திர ரூபமாக நல்லா நான் எனக்கு எல்லாத்துக்கும் நீ கைட் பண்ணின, நல்லா சாஸ்திரம் படிக்க வச்ச, குருமுகமாக சாஸ்திரம் படிக்க வச்ச, அதுலயே உழல வச்ச, நிறைய புண்ணிய பலனை எனக்கு கொடுத்த, இதன் மூலமா எனக்கு ஞானத்தை அருளினாய். நீ இரு இருக்கிற மாதிரி நீ எப்படி இருக்கியோ அப்படியே நான் உன்னை புரிந்து கொள்ளும் ஞானத்தை எனக்கு கொடுத்தாய். ஞானதாத்ரி அம்பாள், என்ன பேரு பெற்றேன், நான் என்ன பாக்கியமா பண்ணேன், எனக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை, ஆனா நீ என்ன பண்ற, நீ வந்து என்னுடைய எந்த விதமான தகுதியும் யோசிக்காம, ஒரு பெரிய செல்வந்தரா இருந்தா கூட எல்லாத்துக்கும் ஆள் தான் அனுப்புவாங்க. வந்து இப்போ யாராவதுக்காவது ஏதோ ஒரு ஒரு ஆர்ஃபனேஜுக்கு பைசா கொடுக்கணும், யாரோ ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னா ஆள் மூலமா தான் பண்ணுவாங்க. நீ அப்படி இல்லை, நீயே வருவ, வந்து என் கண் முன்னாடி நின்று பரிபூர்ணமா ஹண்ட்ரட் பர்சன்ட் என் முன்னாடி இருந்து எனக்கு அருள் பாலிச்சு கம்ப்ளீட் ஆசீர்வாதம் பண்ணுவேன். அப்படி அப்படி நீ எனக்கு அருள் பாலிக்க நான் என்ன பேரு பெற்றேன், நான் என்னமா பாக்கியம் பண்ணேன். எப்படி கூப்பிடுறாரு அம்பாள? தாயே. அம்பாள் வந்து எல்லா வஸ்துக்களுக்கும் தாய் இல்லையா? ஆபிரம்ம கீட்ட ஜனனியம், சின்ன பூச்சியிலேருந்து பிரம்மாஜி வரைக்கும் அவள் தான் தாய். அனை யானைக்கு தாய், பூனைக்கு தாய், எல்லாருடைய தாய். ஆனா என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு குறைச்சு சொல்றோமோ அப்படின்னு அவருக்கு தோன்றது. உடனே என்ன சொல்றார்? பர்வதராஜ புத்ரி, மலைமகளே, கிரிராஜ புத்ரி, இமயவானுக்கு மகளாக பிறந்த பார்வதி தேவியாகவும் நீ இருக்கிறாய், மலை மகளே பார்வதி. செங்கண்மால் திருத்தங்கச்சியே, சிவந்த கண்களையுடைய திருமால், ரொம்ப அழகான திருமால், அவருடைய ரொம்ப அழகான திருத்தங்கச்சியை, திருப்பொருந்திய அத்தனை செல்வங்களும் அத்தனை ஐஸ்வர்யங்களும் அத்தனை ஆற்றல்களும் அத்தனை நல்ல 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 என்னெல்லாம் சொல்றோமோ எல்லா புகழும் அனைத்து ஆற்றலும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் எல்லாம் சேர்ந்து அனைத்து அழகு எல்லாம் சேர்ந்து பொருந்திய திருமாலின் திருத்தங்கச்சி அன்னை, திருமாலின் தங்கையானவளே, பத்மநாப சகோதரி இல்லையா? அம்மா பார்வதி பத்மநாப சகோதரி, நாய் மாதிரி இருக்கேன் நானு, எனக்கு ஒரு தகுதியும் இல்லை, எனக்கு எந்த விதமான தபசும் தெரியாது, நான் எதுவும் படிக்கல, எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா என்ன வந்து ஒரு பொருள் அப்படின்னு நீ நினைச்சு எனக்கு வந்து நீயே மனம் இறங்கி என்னுடைய தகுதியெல்லாம் பார்க்காம இருக்கிறது போலவே என்னை நீ உள்ள வண்ணம் நான் அறியும்படி நீ செய்தாய், அதுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணேன் அப்படின்னு பாடுறாரு இந்த பாட்டி. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் விண்ணை உள்ள வண்ணம்.
பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன். தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.